வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து வெள்ளை மீனுங்க. இது வந்து நல்லா எக்ஸ்போர்ட்டுக்கு உள்ள மீன். இந்த மீனை வச்சு ஒரு வித்தியாசமான பொரியல் பொரித்து சாப்பிட போகிறோம். இதை வந்து இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நாங்கள் வெலை மீனை வந்து செவில் சுரண்டிட்டு இந்த முள்ளை ஃபுல்லாக எடுத்துடணுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தான் க்ளீன் பண்ணி தரப்புறாங்க. அதுக்கப்புறம் நான் சுத்தம் செஞ்சு அடுப்பில் வச்சு இட்லி சட்டியில் வச்சு தான் நாங்கள் அந்த மீனை வேக வச்சு தான் எடுத்து நாங்கள் வித்தியாசமான முறையில் சமைக்க போகிறோம். இன்றைக்கி செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீனை வெட்டியாச்சு. இதை நடுவுலையே அப்படியே கத்தியை வச்சு கிழிச்சு விட்டோன்னா அந்த குடல் தனியாக வந்துடும். இப்போ பாருங்க, மீனை வந்து 3 மீனையுமே இந்த மாதிரி தான் நம்ம வெட்டி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு தான் நம்ம சுத்தம் செய்யணும். எங்கள் வீட்டில் வந்து இப்படி பெரிய பெரிய மீன் வர்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டு தான் நாங்கள் வெட்டி கேட்போம். அவங்க வெட்டி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சுத்தம் செஞ்சு சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிறோம். ஏன்டா அதில் உள்ள வெடுக்கு தன்மை போகணும், அதில் உள்ள மாங்கு நீங்கி போகணும். அதுக்காண்டி நம்ம இப்போ உரசி எடுத்துக்குவோம் 3 பீஸையும்.
உண்மையிலே வெள்ளை மீன் வந்து நல்லா ருசியானதுங்க, டேஸ்ட்டு கூடின மீனுங்க. வெள்ளை மீன் கிடச்சாலும் விட்டுறாதீங்க யாரும், வாங்கி செம்மையாக சமைச்சு சாப்பிடுங்க. உப்பு போட்டு உரசும் போதே அந்த மாங்கு ஃபுல்லாக நீங்கி போகும் பாருங்க. நம்ம உரசையிலே தெரியும் சட்டிக்குள்ள பாருங்க எவ்வளோ ஒரு மாங்கு வெடுக்கு தன்மை போயிடும் நல்லா. பாருங்க, உப்புக்கல் போட்டு உரசி கழுவையும் அதில் உள்ள வெடுக்கு தன்மை போய் மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும். இப்படி சுத்தம் செஞ்சு நல்லா எடுத்துக்கிறேனுங்க. எங்களுக்கு இப்படி நல்லா பெரிய பெரிய மீன் கிடச்சிச்சுன்னா ஏதாவது ஒன்று செஞ்சு சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுவோங்க. இப்படி பெரிய மீன் கிடச்சா விடுவாங்களா யாராவது? அதுவும் நல்லா டேஸ்டான மீனுங்க வெலை மீன். எங்கள் வீட்டுக்காரவங்க பாருங்க 3 மீனையும் இந்த பீஸ்லேயே வெட்டி தந்துட்டாங்க. நான் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இப்போ வந்து நம்ம உப்பு மஞ்சள் தடவி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றி வாழை இலையை வச்சு அதுக்குள்ளே வச்சு அவிச்சு தான் இந்த மீனை நம்ம வித்தியாசமாக பண்ண போகிறோம். எப்படி வித்தியாசமாக பண்ண போகிறோம்னு தொடர்ந்து வீடியோவை வாங்குறங்க. இப்போ நாங்கள் ஒவ்வொரு மீனாக எடுத்து உப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா விரவி விரவி வைப்போங்க. நம்ம இட்லி சட்டிக்குள்ள கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேன்னு வச்சுட்டு இந்த மாதிரி வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த வாழை இலையில நம்ம வச்ச மீனை அப்படியே எடுத்து இதில் வச்சு அப்படியே மூடி வச்சுருவோம். நான் ஏற்கனவே மீனில் லைட்டாக மஞ்சள் உப்பு தடவி தான் வச்சுருக்கிறேன். இப்படியே நம்ம மூடி விறகடுப்பில் வச்சுருவோம்.
கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இட்லி சட்டியை திறந்து பார்ப்போம். மீன் அவியவும் எடுத்து அதை முள்ளை தனியாக மீன் தனியாக பிரித்து எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நல்லா இட்லி சட்டிக்குள்ளேருந்து ஆவி வந்து வேர்வை தண்ணி வடிஞ்சிருச்சு. நல்லா மீன் அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கி பார்ப்போம். பாருங்க, மீன் நல்லா அவிஞ்சிருச்சு. நல்லா ஆற விட்டு அந்த சதை தனியாக முள் தனியாக எடுத்துக்கிருவோம். பாருங்க, அந்த மீனோடைய கண்ணு வெளியே வந்துட்டாலே நல்லா மீன் அவிஞ்சிருச்சு. நம்ம நல்லா ஆற விட்டு நம்ம இந்த சதையை தனித்தனியாக எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வித்தியாசமான முறையில் நான் செய்வேன்னு சொன்னேன். கண்டிப்பாக வித்தியாசமான முறையில் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சோம். எப்படி வெந்துட்டுன்னு பாருங்க. நம்ம சதையை மட்டும் எடுத்துக்கிருவோம். முள் தனியாக, தோல் தனியாக, சதை தனியாக, இப்படி எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நாங்கள் இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்த மீனை ஃபுல்லாக முள் தனியாக, தோல் தனியாக, சதை தனியாக பிரித்து பிரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் போய் எப்படி பொரிச்சு எடுக்கன்னு பார்ப்போம். இப்போ கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். உளுந்து சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம்.
மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்காண்டி லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ தக்காளி மல்லி இலையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு சத மீன் எடுத்து வச்சுருக்கோம். இதை அதோட சேர்த்து விட்ருவோம். இப்போ வந்து நான் வத்தத்தூளும் மீன் பொரிக்கிற பொடியவும் இப்போ கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து நம்ம தேங்காய் பூ கொஞ்சோண்டு திருவி அந்த மீன் பொரியலுக்கு போட்டு விட்டுறணும். இந்த மாதிரி மெத்தடில் சமைச்சு பாருங்கள், உண்மையிலே வேறு லெவல் தாங்க. டேஸ்ட்டு சுவை கூடும்.
இப்போ மீன் பொரியல் ரெடி ஆகிட்டு கம கம வாசத்தோட இப்போ இறக்கி வச்சு நம்ம சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை சொல்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை சமைச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து வெலை மீன் வந்து நல்ல டேஸ்டான மீன், அதை வித்தியாசமான முறையில் சமைச்சேன்னு சொன்னேன். இப்போ உண்மையிலே வாசத்தோட செம்ம டேஸ்ட்டோட இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து தேங்காய் பூ வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையிலே டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டுங்க. உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மெத்தடிலே நீங்களும் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்குது. இல மீன் தொக்கு மாதிரி வச்சு பொரியல் வச்சு சாப்பிட்றோம்.
பொரியல்.
நல்ல ஒரு இறாலு வாசனை மாதிரி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம், தேங்காய் பூ போட்டுக்கிறேன்னு. உண்மையிலே வேறு லெவல் தாங்க.
நல்லா வெந்துட்டு எல்லாமே.
அதோட நம்ம சேர்த்து இஞ்சி பூண்டு அந்த வாசத்துக்கும் இந்த மீனுக்கும் செம்ம டேஸ்ட்டு, ருசியும் டேஸ்ட்டுங்க. இந்த மீனை இந்த மெத்தடுலேயே பொரிச்சு வெறும் சாதத்தை சாப்பிடும்போது ருசியாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லியிருப்பாங்க டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.